இந்த எஸ்எஸ்கே விரிச்ச வலையில இப்படி நம்ம இலக்கியாவும் ஜானகியும் மாட்டிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது முதல்லயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரோ ஆடுறத நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க அதை வந்து நோட் பண்ணாங்க லைட்டாக. என்னது பீரோக்குள்ளேருந்து ஏதோ சத்தம் வர மாதிரி இருந்துச்சு, பீரோ ஆடின மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நேரத்தில் ஒரு பொண்ணு மட்டும் வராமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரோ ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் தாமதமாகி தாமதமாகி இலக்கியா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே இருக்கக்கூடிய நாகுக்கு வெளியே இருக்கிறது இலக்கியா மேடத்து கூட இருந்த அந்த லேடி தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போது அதே மாதிரி அந்த ஒரு டைம்லேயே நம்ம ரேவதி நம்ம நாகுவை பார்த்துருந்தா உடனடியாக இலக்கியா கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் தாமதமானதுனால அதுக்குள்ளே இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசுகிற மாதிரி, அதாவது பவானி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி சொல்லி கடைசியில் இலக்கியாவையும் ஜானகியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட அந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு இல்லையா போரூரில், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி போக ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி கொஞ்ச நேரம் அங்கே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த பீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஆட ஆரம்பிச்சிடுது. அந்த ஒரு டைமில் தான் பீரோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரிய வருது, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீ இங்கே என்ன பண்ணுற, உன்னை இங்கே தான் கடத்தி வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு நாகுவை ரேவதி காப்பாற்றுறாங்க. அடுத்ததாக உடனடியாக இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணும்போது இலக்கியாவும் ஜானகியும் இப்போது அந்த அதாவது எஸ்எஸ்கேவோட கெஸ்ட் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. நம்ம கார்த்திக்கையும் காணோம், நம்ம நாகுவையும் காணோம். இந்த எஸ்எஸ்கே மறுபடியும் நம்ம வரோன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு ரெண்டு பேருமே இடம் மாற்றிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ தான் நம்ம ரேவதி ஃபோன் பண்ணி, அதாவது நாகு இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, நாகு இங்கே தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இலக்கியாவும் ஜானகி வந்துட்டு என்னத்தை சொல்கிறீங்க, இந்த எஸ்எஸ்கே பேசுனத ஃபோனில் பேசுனதை கேட்டு தானே நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எஸ்எஸ்கேவுக்கு அப்படின்னா அந்த மைக்கை பற்றின விஷயம் தெரிஞ்சிருக்கு, நம்ம மைக்கை வச்சு எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுதான் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கான். முதல்ல அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போங்க, அவன் ஏதோ பிளான் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சொல்ல இலக்கியாவுக்கு பயங்கரமான ஷாக்கு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அதுக்குள்ளவே ஒரு சில சத்தங்கள் வர ஆரம்பிச்சிருது, கேட்க ஆரம்பிச்சிருது நம்ம ரேவதிக்கு. அதாவது எஸ்எஸ்கே நம்ம இலக்கியாவை போட்டு தள்ள சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட உயிருக்கும் ஆபத்து, நம்ம ஜானகியோட உயிருக்கும் ஆபத்து. நம்ம ரேவதிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதே மாதிரி இப்போது இலக்கியா எப்படியாச்சும் அங்கேருந்து தப்பிச்சிருங்க, நானும் அங்கே கிளம்பி வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி அங்கே போக போகிறாங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கேவோட ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவையும் ஜானகியும் கொல்றது உறுதியாகி போயிடுச்சு. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே சொன்ன மாதிரி அதே மாதிரி எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்து, என்ன இலக்கியா என்னை தேடி வந்திருக்கீங்க போல, கார்த்திக்கும் அதுக்கப்புறம் இந்த நாகுவையும் இங்கே தான் அடைச்சி வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்க போல, இன்னையோட உங்களோட கதை முடிய போகுது அப்படி இப்படிங்கிற மாதிரி டைலாக் எல்லாத்தையுமே விட்டுட்டு இருக்கான். ஆனால் ரேவதி ரொம்ப சாமர்த்தியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் படையோடு அங்கே இறங்கி இந்த எஸ்எஸ்கேவோட முழு சுயரூபத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு வெட்டம் வெளிச்சமாக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவால் தப்பிக்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.